Welcome to HANANYA ROSE NURSERY GARDEN. இந்த வீடியோ பதிவில் நம்ம சம்மர் ஆஃபர் பற்றி தான் பார்க்க போகிறோம். நீங்கள் எந்த ரோஸ் செடி எடுத்தாலும் ஜஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு செவன்ட்டி ருபீஸ் மட்டும்தான். இந்த ஆஃபரானது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஜஸ்ட்டு டூ டேஸ் இருக்கும். நீங்கள் வேணுன்றவங்க ஆர்டர் பண்ணி வாங்கிக்கலாம். பார்த்தீங்கன்னா கேட்லுக்கு இருக்கிற இருக்கிற பிளான்ட்டும் செவன்ட்டி தான். உங்களுக்கு நீங்கள் ஏதாவது பிளான்ட்டு ஃபோட்டோ ஷேர் பண்ணி கூட இது இருக்கான்னு கூட நீங்கள் கேட்டு வாங்கிக்கலாம். நாங்கள் S T courier, professional courier, M S S பார்சலை send பண்ணுவோம். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நீங்கள் மூணு விஷயம் நீங்கள் தெரிஞ்சுக்கணும். நீங்கள் எஸ்டி கொரியரில் ஆர்டர் பண்ணுறீங்க இல்லை ப்ரொஃபஷனல் கொரியரில் ஆர்டர் பண்ணுறீங்க அப்படின்னா அட்ரஸ்ஸு, அப்புறம் உங்களுக்கு என்னென்ன பிளான்ஸு தேவைப்படுதுன்னு நீங்கள் செலக்ட் பண்ணி ஷேர் பண்ணால் போதுமானதுங்க. அதுக்கப்புறமா எம்எஸ்எஸ்ல நீங்கள் ஆர்டர் பண்ணுறதா இருந்ததுன்னா உங்கள் பேர், ஃபோன் நம்பரு, அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா எந்த பிளேஸ்க்கு அனுப்பணும் அப்படின்றது, அதுக்கப்புறம் உங்களுக்கு என்னென்ன பிளான்ஸ் வேணும் அப்படின்றது, ஃபோட்டோ இருந்தால் ஃபோட்டோஸ், இல்லைனா அந்த நேம் இருந்தால் நேமை மென்ஷன் பண்ணி ஷேர் பண்ணிங்கன்னா உங்களுக்கு அந்த பிளான்ட்டுடைய ப்ரைஸு டோட்டலாக இன்ஃபார்ம் பண்ணிவிட்டு கொரியர் சார்ஜ் இன்ஃபார்ம் பண்ணிவிட்டு சொல்லிவிடுவோம். சரிங்களா? இந்த விஷயத்தை மட்டும் நீங்கள் கரெக்டாக ஃபாலோ பண்ணால் போதுமானது. உங்களுக்கு எந்த ரோஸ் செடி எடுத்தாலும் ஜஸ்ட் வந்து உங்களுக்கு செவன்ட்டி ருபீஸ் மட்டும்தான். இதில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எல்லா ரோஸுமே மிங்கிள் ஆகுங்க. எங்ககிட்ட இருக்கிற வெரைட்டிஸை நாங்கள் உங்களுக்கு கொடுக்க நாங்கள் தயாராக இருக்கோம். உங்களுக்கு எந்த மாதிரியான ரோஸ் கலெக்ஷன்ஸ் வேணாலும் நீங்கள் எடுத்துக்கலாங்க தாராளமாக. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கான குவாலிட்டியான பிளான்ஸை எங்களுக்கு கொடுத்துட்ருக்கோம். ஸோ வேணுன்றவங்க இந்த ஆஃபரை பயன்படுத்தி வாங்கிக்கலாம். அடுத்தடுத்த ஆஃபர்ஸ் வேணும் அப்படின்னா நம்ம சேனலை நீங்கள் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணுங்கள். கண்டிப்பாக நம்ம கொடுக்குற பிளான்ஸ் தரமாக இருக்குங்க. ஒரு நம்பிக்கையான பொருள் நம்பிக்கையான இடத்துல நீங்கள் வாங்குனீங்கன்னா கண்டிப்பாக தரமான பொருளாக தான் கொடுப்பாங்க. Thank you.